அதிகாலை ஜெபம். அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி. இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும். வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுகிறவரே, உம்மை துதிக்கிறேன் அப்பா. அப்பா, என்னிலுள்ள வியாதிகள் சுகவீனங்களை நீக்கி என் ஆயுசு நாட்களை கூட்டி தாரும். உம்முடைய சுகமளிக்கும் வல்லமையால் என்னை என் வியாதியிலிருந்து உயிர் பெறச் செய்யும்படியாக உம்மை வேண்டிக் கொள்கிறேன். எசேக்கியாவின் ஆயுசு நாட்களை 15 வருடங்களை கூட்டி கொடுத்த தேவன் என்னுடைய ஆயுசு நாட்களையும் எனக்கு அதிகப்படுத்தி தாரும். எங்கள் வியாதிகள் எல்லாவற்றையும் நீர் சிலுவையில் சுமந்து தீர்த்தீர் என்று நான் விசுவாசிக்கிறேன். உம்முடைய தழும்புகளால் சுகமாகிறேன் என்று நான் விசுவாசிக்கிறேன் அப்பா. என்னை ரட்சித்து என்னை உயிருள்ள சாட்சியாக நிறுத்தும். எனக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருவின் கைக்கு என்னை ஒப்புக்கொடாமல் எல்லா தீமைகளுக்கும் எதிரிகளின் சூழ்ச்சிகளுக்கும் விலக்கி என்னையும் என் குடும்பத்தையும் அனுதினமும் பாதுகாத்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன். சாத்தான் எங்களை அணுகாதபடிக்கு நீர் எங்களுக்கு பாதுகாப்பான பலமான மதில்களை நீர் கட்டும்படியாக உம்மை வேண்டிக் கொள்கிறேன். நீர் எங்களுக்கு அரணான கோட்டையாய் இருந்து எங்களை பாதுகாத்து கொள்ளும். இந்த நாளிலும் எந்த ஒரு பிசாசின் கிரியைகளும் என்னை நெருங்காதபடிக்கு உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளாக என்னை மூடி மறைத்து பாதுகாத்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன். நீங்க எனக்கு தந்த நல்ல குடும்பத்திற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. என் குடும்பத்தை இந்நாள் வரையிலும் நீங்க அன்போடும் பாதுகாப்போடும் நடத்தி வந்ததற்காக நன்றி. தலைமுறை தலைமுறையாக என் குடும்பத்தை இதுபோல ஆசீர்வதித்து நடத்துங்க. எங்கள் குடும்பத்தை முழுவதுமாக உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளாக மூடி மறைத்து பாதுகாத்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன். எந்த ஒரு தீங்கும் ஆபத்தும் விபத்தும் நேரிடாதபடிக்கு உம்முடைய கண்ணின் இமை போல எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க. இந்த நாளிலும் நீர் என்மேல் கண்ணோக்கமாய் இருக்கிறதற்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. என்னை எப்பொழுதும் உம்முடைய கண் பார்வையிலே வைத்துக் கொள்ளும். என்னை உம்முடைய சமூகத்தை விட்டு தள்ளி விடாதையும். என்மேல் இரக்கமாய் இருக்க சித்தமாயிரும் தகப்பனே. என்னை ஒருபோதும் கைவிட்டு விடாதையும். எனக்காக யாவையும் செய்து முடிப்பேன் என்று எனக்கு வாக்கு கொடுத்த தேவனே, எனக்காக நீர் துணை நின்று யாவற்றையும் செய்து முடித்தருளும். இருதயத்தின் ஆழத்தை அறிந்திருக்கிறவரே, என் இருதயத்தின் நினைவுகளையும் வேதனைகளையும் உம்முடைய சமூகத்தில் ஊற்றுகிறேன். என்னை மன ரம்யமாக வாழ கிருபை செய்தருளும். எனக்கு உண்டான எல்லா நெருக்கத்திலிருந்தும் எனக்கு விடுதலையை தாரும் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய சத்தியத்திலும் உம்முடைய பார்வையிலும் உம்முடைய சித்தத்தின்படியும் என்னை நடத்தும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.